அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல் அடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES தபூக்கிலேருந்து பேசுகிறேன். இது இறுதி தூதரின் இறுதி பேருரை. இதில் ரெண்டு தலைப்புகளை பதிவு செய்கிறேன். வேண்டாம் இனவெறி, அறியாமை அகலட்டும். இது ரெண்டும் மனித சமூகத்துக்கு மிகவும் தேவையானது. ஒவ்வொரு மனிதரும் இச்செய்திகளை உள்வாங்கி தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நாம் வாழ்வோயா வாழ்வோமையானால் நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை. அவ்வளவு இஸ்லாமிய மார்க்கம் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அபிவிருத்தியும் நிறைந்த ஒரு வாழ்க்கை நெறி. அப்படிப்பட்ட வாழ்க்கை நெறி நீங்க அனுபவிக்கலாம். அதை தான் இஸ்லாம் நமக்கு சொல்லி தருது. அதை விளங்காம நம்ம மக்கள் சைத்தானுடைய ஆதிக்கத்துல மனம் போன போக்குல இஸ்லாத்துக்கு வெளியே இருந்து அவர்களுடைய நடவடிக்கை இருப்பதால் தான் இத்தனை பிரச்சனைகள். ஏதோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உங்கள் இறைவன் மக்களே, உங்கள் இறைவன் ஒரே ஒருவன் தான். உங்களுடைய தந்தை ஒருவர் தான். உங்களுக்கு எப்படி பெத்த தகப்பன் ஒருவனோ அது மாதிரி உங்களை படைத்த இறைவன் ஒருவன் தான் என்று அற்புதமான ஒரு ஓமையின் மூலம் உதாரணத்தின் மூலம் நமக்கு விளக்கி சொல்கிறார்கள். மேலும் ஒரு அவர் அரபியருக்கு அரபி அல்லாதவரை விடவும், ஒரு அரபி அல்லாதவருக்கு ஒரு அரபியரை விடவும், ஒரு கருப்பருக்கு சிவப்பரை விடவும், ஒரு சிவப்பருக்கு கருப்பரை விடவும் எந்த சிறப்பும் கிடையாது. எல்லளவும் எல் முனையளவும் கூட எந்த சிறப்பும் கிடையாது. இல்லா தக்குவா, அதாவது இறைவனுடைய அச்சத்தை தவிர. அல்லாஹ்வுடைய அச்சம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது, சரியா? அதுல வித்தியாசம் இருக்கு, அதுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு. அதை தவிர என்று சொல்கிறார்கள். இது நூல் அகமதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றது. அடுத்து அறியாமை அகலட்டும். அறியாமை காலத்து அனைத்து காரியங்களுக்கும் என் இரு பாதங்களுக்கு அடியில போட்டு புதைத்து விடுகிறேன். எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அறியாம காலத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளையும் இன்றைய தினம் என்னுடைய கால் பாதங்களுக்கு அடியில், அதாவது மண்ணில் போட்டு புதைத்து விடுகிறேன். இனி இருக்கவே கூடாது. அறவே அறியாமை காலத்து எந்த ஒரு பழக்க வழக்கங்களும் என்ன இனி நம்மகிட்ட நிகழவே கூடாது, தலை காட்டவே கூடாதுங்கிறாங்க. இது வந்து முஸ்லீம்ல ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. சீர்திருத்தத்தை தன்னிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவங்குறாங்க. ஏன்னா பிறருக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும், ஆனால் தன்னிலிருந்து அதை ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம். அதை செய்து காட்டிய தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்க சொல்கிறாங்க, குழிக்குள் போகட்டும் பழியுணர்ச்சி, அதாவது அறியாமை காலத்து கொலைகளுக்காக இப்போது பழி வாங்குதல் இன்றுடன் ரத்து செய்யப்படுகிறது. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த காலத்தில் அவங்க ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அதை அப்படியே கண்டினியூவாக வாழையடி வாழையாக அதை தீர்த்துக்கிட்டே வருவாங்க. அது சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் பழி தீர்த்துக்கிட்டே வருவாங்க. அதை இந்த நேரத்தில் இன்னையிலேருந்து அது க்ளோஸ் ஆக்கப்படுது அப்படின்னு சொல்லி ரத்து செய்கிறேன் அப்படிங்கிறாங்க. அவ்வாறு முத முதல்ல ரத்து செய்யப்படுவது எங்களது குடும்பத்தை சார்ந்த ரபியாவுடைய குழந்தைக்காக வாங்க வேண்டிய பலியாகும். அப்ப ரபியா அப்துல் முத்தலிப்புடைய பேரர் ஆவார். இந்த ரபியாவின் குழந்தை சாத் கிளையரிடம் பால் குடித்து கொண்டிருக்கும் போது ஹுதைல் கிளையினர் கொன்றுவிட்டனர். இதுவரை பலி தீர்க்கப்படாமல் இருக்கும் அந்த உயிருக்காக இனி பலி தீர்க்கப்படாது என்று இப்போது அறிவித்து விட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற செய்தி. அறிவிப்பவர் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல்கள் முஸ்லீம், திருமதி, அபுதாவுது, இப்னு மாஜா, இப்னு ஹுசைமா, இப்படி எல்லா ஹதீஸ் நூல்கள்லையும் இருக்குது. இதனை உதாரணத்துக்கு முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தேழு எல்லாம் பார்த்துங்க, அதில் பார்த்துங்க. இப்படி அறியாமை காலத்தில் உள்ள அந்த பழி தீர்க்கிறது இருக்குல்ல, அது இன்னைக்கு வரலையும் இருக்கா இல்லையா? இருபத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுங்கிறோம். மனுஷன் திருந்திருக்கானா? இன்றைக்கு வரலையும் அந்த மாதிரியான ஒரு இதை சுமந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய ஒரு அருமையான ஒரு அறிவுரை. இதை நம்ம அனைவரும் ஃபாலோ பண்ணால் எப்படிப்பட்ட ஒரு இந்த மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளோ ஒரு இனிமையா, எவ்வளவு சாந்தி நிறைந்ததா, எவ்வளவு சமாதானம் மிக்கதாக இருக்குங்கிறத அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை கொஞ்சம் சிந்தித்து சிந்தனையில் கொஞ்சம் அசை போட்டு பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் நேர்வழி காட்ட போதுமானவன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். Thanks for வாட்சிங்.